மோசேனா யாருங்கிற ஒரு அறிமுக செய்தியை நம்ம கொடுக்குறோம். இது யாத்திராகம புத்தகத்தை புரிந்து கொள்வதற்கு இது உதவியாக இருக்கும். ஓகே, யாவரும் தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்க்கலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராக இருக்கிற எங்கள் நல்ல கர்த்தாவே, ஆண்டவரே, இந்த மதியான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, தேவனுடைய வார்த்தையினாலே ஆண்டவரே நாங்கள் இன்னும் பலப்படுகிறோம் ஆண்டவரே. தேவனுடைய சத்தியத்தினாலே ஆண்டவரே உம்மையில் நிலைத்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்மை பற்றி அறிகிற அறிவில் நாங்கள் வளர்வதற்கு தேவன் எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. உமது சத்திய வார்த்தைகளிலிருந்து உம்மை அறிந்து கொண்டு உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய தேவன் எங்களுக்கு உணர்வுள்ள இதயத்தை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. முற்பிதாக்களினுடைய நற்சாட்சிகளை நாங்கள் கவனிக்கிறோம், அவர்களுடைய விசுவாசத்தை கவனிக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் இந்த பகுதியிலும் மோசேயை குறித்து கவனிக்க இருக்கிறோம். தேவன் எங்களுக்கு உதவி செய்யும். தேவனுடைய சத்தியத்தை தேவன் வெளிப்படுத்தின பிரகாரமாக நாங்கள் அறிந்து விசுவாசித்து உம்மோடு நடக்க தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்டும். சர்வ வல்லமையும் கிருபையுள்ள இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரும் உலக இரட்சகரும் மீட்பருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இப்போ பார்க்க போகிறது மோசேயை குறித்ததான வரலாறை நாம் அறிமுகமாக பார்க்க போகிறோம். எப்படி நம்ம சிலரை குறித்து சில இடங்களில் சொல்லப்பட்டதை நாம் கவனித்திருந்தோம். ஆதாம் குறித்து சொல்லப்பட்டதை, நோவா குறித்து சொல்லப்பட்டதை, ஆபிரகாம் குறித்து, ஈசாக்கு குறித்து, யாக்கோபு குறித்து, யோசேப்பு குறித்து சொல்லப்பட்டதை நாம் பார்க்கிறோம். நீங்கள் யாத்திராகமத்திலிருந்து உபாகமம் வரைக்கும் யாரை குறித்து பார்க்கலாம்?
மோசேயை பற்றி
மோசேயை குறித்து பார்க்கலாம். அப்ப அவற்றிலிருந்து நம்ம எவ்வளவு விஷயம் கத்துக்கணும்னு யோசிச்சு பாருங்க. கரெக்டுங்களா? ஆண்டவர் மோசேயை பத்தி அதிகமா பேசுறாருன்னா என்ன அர்த்தம்? நம்ம மோசேயை பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னு அர்த்தம்.
அறிஞ்சிக்கணும்.
ஆண்டவர் குறைவா பேசினாருன்னா நம்ம குறைவா தெரிஞ்சுக்கணும்னு அர்த்தம். அதிகமா பேசினாருன்னா அதிகமா தெரிஞ்சுக்கணும்னு அர்த்தம்.
அதிகமாக
ஆண்டவர் பேசவே இல்லைன்னா தெரிஞ்சுக்க வேணாம்னு அர்த்தம்.
கம்முன்னு விட்டுறணும்.
அது ஆண்டவருக்குரியது, அது நமக்கு அவசியம் இல்லாதது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த யாக்கோபினுடைய பனிரெண்டு பிள்ளைகளில ஒருவர் யார் என்று பார்த்தால் லேவி. லேவியினுடைய குமாரர்களாக இருக்கக்கூடிய கெர்சோன், கோகாத், மெராரி இந்த மூன்று பேர்களிலே கோகாத் அவர்களுடைய புத்திரர்கள் யார் என்று பார்த்தால் அம்ராம், இத்சேயார், எப்ரோன், உசியல் ஊசியல். ஓகேங்களா? இதுல அப்ப லேவியிலிருந்து கோகாத், கோகாத்திலிருந்து அம்ராம், அம்ராம் யோகெபேத் அவர்கள் இருவருக்கும் பிறந்த பிள்ளைகள் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆரோன், மோசே, மிரியாம்.
மிரியாம்.
இவர்கள் அம்ராமுக்கு எகிப்திலே பிறந்தவர்கள். யார் யாரு? ஆரோன், மோசே, மிரியாம். இப்ப யோசேப்பினுடைய நாட்களிலே பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்திலே யோசேப்பு இருந்ததை பார்க்கிறோம். யோசேப்பினுடைய மரணத்துக்கு அப்புறம் யோசேப்பை அறியாத புதிய ராஜன் எகிப்திலே தோன்றினான் என்பதை வாசிக்கிறோம். அந்த ராஜா என்ன சொல்றாரு? எபிரேயர்கள் அவர்கள் பலுகி பெருகிறதை கண்டு அவர்களுடைய ஆண் பிள்ளைகளை எல்லாம்
கொல்லும்படி
கொல்லும்படியாக அவன் என்ன பண்றான்? கட்டளை இடுகிறதை பார்க்கிறோம். மருத்துவச்சிகளை பார்த்து ஆண் பிள்ளைகளை கொன்று கொன்றுவிடும்படியாக கூறுகிறான். இப்ப பார்வோனுடைய அந்த கட்டளைகளை மீறி அந்த மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்து அவர்கள் என்ன பண்றாங்க? நன்மை செய்கிறதை பார்க்கிறோம். அவர்கள் ஆண் பிள்ளைகளை உயிரோடு காப்பாற்றுகிறார்கள். அவர்கள் செய்த நன்மை நிமித்தமாக தேவனும் அவர்களுக்கு நன்மை செய்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். எபிரேயர் பதினொன்னு இருபத்தி மூணு.
மோசே பிறந்தபோது அவனுடைய தாய் தகப்பன்மார் அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு விசுவாசத்தினாலே ராஜாவினுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவனை மூன்று மாதம் ஒளித்து வைத்தார்கள்.
ஆ ம் ம் இப்ப யோசேப்பிட்டு இருந்த விசுவாசம் இப்ப யாரிடம் வந்திருக்கிறது? மோசேயினுடைய தாய் தகப்பன்மார். தாய் யாரு? தாய் யாருங்க? எண்ணாகமம் இருபத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்பதுல இருக்கு. லேவியின் குமாரத்துகளில் ஒருத்தி யோகபேத்.
என்னாகும்?
இருபத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்பது. அம் தாய் பேர் என்ன? யோகபேத். ஓகேங்களா? அப்ப இந்த தம்பதியினருக்கு பிறந்தவர் தான் யாரு? மோசே.
Moses.
அப்ப மோசே பிறந்த போது பார்வோனுடைய கட்டளை என்ன? ஆண் பிள்ளைகளை கொலை செய்ய வேண்டும். ஆனால் விசுவாசத்தினாலே அவனுடைய பெற்றோர் பார்வோனுடைய கட்டளைக்கு பயப்படாமல் மோசேயை மூன்று மாதம் ஒளித்து வைத்தனர். யாத்திராகமம் இரண்டாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம். மூன்று மாதத்துக்கு அப்புறம் பிள்ளையை ஒளித்து வைக்க முடியாமல் நாணல் பெட்டியை எடுத்து அதற்கு பிசினும் கீழும் பூசி பிள்ளையை அதற்குள்ளாக வைத்து நதியோரத்திலே நாணலுக்குள்ளாக வைத்தார்கள் என்று பார்க்கிறோம். பார்வோனுடைய குமாரத்தி ஸ்நானம் பண்ணும்படி நதியின் அண்டையில வந்தபோது அந்த அவனு அவளுடைய தாதிகளில் ஒருத்தி நாணலில் இருக்கிற அந்த பெட்டியை கண்டு அதிலிருந்து அந்த பிள்ளையை அவள் பார்த்தபோது அந்த பிள்ளை அழுதது. அது எபிரேய பிள்ளையாக இருப்பதை அவள் அறிகிற அறிந்து சொல் சொல்றா. அந்த பார்வோன் குமாரத்திட்ட சொல்றா. அப்ப என்ன சொல்றா அவ? பிள்ளைக்கு பால் கொடுக்கும்படி அதை வளர்க்கும்படி ஒரு தாயை நியமிக்க சொல்றா. பணத்துக்காக ஒரு தாயை நியமிக்கிறாங்க. யார் அந்த குழந்தையினுடைய தாயோ அந்த தாயவே என்ன பண்றாங்க?
வேலைக்காரியாக வைத்து அந்த வளர்ப்பதற்கான பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. அவள் பார்வோனுடைய குமாரத்தியின் அவங்களுடைய அனுமதியோட அந்த பிள்ளைய என்ன பண்றாங்க, வளர்த்து அவன் பெரியவனான போது அவனை பார்வோனுடைய குமாரத்திட்ட மீண்டும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. சரிங்களா? யாத்ராகமம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். யாத்ராகமம் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
பிள்ளை பெரிதானபோது அவள் அதை பார்வோனுடைய குமாரத்தியினிடத்தில் கொண்டு போய் விட்டாள்.
ஆ ஆ
அவளுக்கு அவன் குமாரனானான்.
ஆ
அவள் அவனை ஜலத்தினின்று எடுத்தேன் என்று சொல்லி அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள்.
ம் அவனை ஜலத்தினின்று எடுத்தேன் என்று சொல்லி அவனுக்கு மோசே என்று பெயரிட்டாள். பிள்ளை பெரிதான போதுன்னா அவன் வயசு எவ்வளவு இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க மோசேக்கு? மூணு மாசத்துல பிள்ளைய ஒளித்து வைக்க முடியல, நாணல் பெட்டியில வச்சு நதியோரத்துல வச்சுட்டாங்க. பார்வோனுடைய குமாரத்தி பார்க்கறா, அதை வளர்க்கறதுக்கான பொறுப்புக்கு ஒரு தாயை நியமிக்கிறா. அவளுடைய தாயே அவளை அந்த பிள்ளையை கவனிக்குது. அந்த பிள்ளை பெரிதான போது இப்போ பார்வோனுடைய குமாரத்திட்ட கொண்டு வந்து விடுறாங்க. இப்போ பார்வோனுடைய குமாரத்தி ஜலத்திலிருந்து எடுத்ததுனால அவனுக்கு மோசே என்று பெயர் எடுக்கிறான். இப்போ வளர்ந்துட்டான்னா என்ன அர்த்தம்? எவ்வளோ வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு இருபது வயசு.
ம்
இருபது.
ஓகே, அப்ராக்சிமேட்லி ஒரு டீனேஜா இருக்கலாம், கரெக்டுங்களா?
ம்.
ஒரு தாய் அவசியம் இல்லாத தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வயது இருக்கலாம். வயது குறிப்புகள் கொடுக்கப்படல அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம அதை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைன்னு அர்த்தம். ஓகே, பதினொன்னாம் வசனம் பாருங்க.
மோசே பெரியவனான காலத்தில்
பிள்ளை பெரிதான போதுன்னு சொல்லி பத்தாம் வசனத்துல வாசிக்கிறோம். பதினொன்னாம் வசனத்துல மோசே பெரியவன் ஆன போது, அப்ப எத்தனை வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மோசே ஒரு நாற்பது வயசு இருக்கிற வாய்ப்பு இருக்கு.
எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
முப்பது.
ஓகே, இப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா ஆண்டவர் இதை பத்தி பேசியிருக்காரு, நம்ம தேடி பார்க்கணும்னு அர்த்தம். முதல்ல அவர் பேசலன்னா நமக்கு அறிய அவசியம் இல்லைன்னு அர்த்தம். இப்ப இதை பத்தி அவர் பேசியிருக்காரு, ஆனா நமக்கு என்ன பண்ணல தெரியல, அதனால நீங்க தேடி வாசிங்கன்னு அர்த்தம். இப்ப அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் திருப்பிங்க. சரி, மதியானனால சாப்பிட்டு வந்ததுனால சில ஞாபக மறதி உண்டாகும், வாசித்திருப்பீர்கள், மறந்திருக்கலாம். நாங்களும் மனப்பூர்வமாக மன்னிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் திருப்பிக்கிங்க, இருபத்தி ரெண்டுல இருந்து வாசிங்க.
மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கைகளிலும் வல்லவனானான்.
ஆ ஆ
அவனுக்கு நாற்பது வயதான போது நாற்பது
அவனுக்கு கிளியரா இருக்கா? இங்க நாற்பது வயது தாண்டின நபர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க?
ஓகே, இருக்கீங்க. இப்போ நாற்பது வயதுக்கு மேலேனா உங்களுக்கு தெரியும், நாங்கள் சின்ன பசங்களாக இருக்கனால எங்களுக்கு இது தெரியாது. சரி, உங்ககிட்ட கேட்டு கற்றுக்குறோம். இப்போ மோசேட்டு இருந்து நம்ம கற்றுக்கலாம். இப்போ நாற்பது வயதுக்கு மேலே அவர் இருக்கிறாரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது அவருடைய இளமை பருவத்தில் இறுதியில் இருக்கார். கரெக்டுங்களா? நாற்பது வயதுக்கு மேலேனா அதுக்கப்புறம் திருமணம், பிள்ளைங்க அப்படின்னு போகும். கரெக்டுங்களா? முப்பது வயது தாண்டோன்னே அந்த ஸ்டேஜுக்கு தான் அவங்க போயிருப்பாங்க. அப்போ இவருடைய இளமை பருவத்தில் இவர் எகிப்துல பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்திலே ராஜாவாகக்கூடிய இளவரசனாக அவர் எகிப்திலே இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப இவருக்கு வயது எவ்வளோ? நாற்பது வயது. இப்ப மோசே சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான். அவர்னால பேசவும் முடியும், செய்யவும் முடியும். இப்ப குழந்தை கிடையாது, அவர் வாலிப வயதுல ஒரு முதிர்வடைந்த நிலையில இருக்கிறார். பார்வோனுடைய அடுத்த ஸ்தானத்துல இருப்பதனாலே இவர் அனைத்தையும் சகல சாஸ்திரங்கள் என்ன? இப்ப இந்தியால மெடிக்கல் படிக்கிறோம். இந்தியாவுக்கு அடுத்தபடி மெடிக்கல் ஹையா படிக்கணும்னா எங்க போலாங்க? எங்க போலாம்? இந்தியாவை விட்டு வெளியே போகணும் முதல்ல. கரெக்டுங்களா? வெளியே போகணும்னா அப்ப எங்க? யூகே, யூஎஸ்ஏ அந்த மாதிரி சிறந்த மருத்துவத்துல சிறந்த நிபுணத்துவம் நிறைந்த நாடுகளை தேடி அங்க போய் நம்ம படிக்கிறோம். கரெக்டுங்களா? இப்ப இங்க படிக்கிறது அங்க படிக்கிறதுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்குமா? சிலபஸ் அதே மனுஷ பாடி தான், ஆனா வித்தியாசம் இருக்குமா? இதை விட ஒருவேளை சிறந்த முறையில இன்னும் மேலான வகையில படிப்புகளை கற்றுத்தரலாம். அதனால அவங்களுடைய கல்வி உயர்வான ஒரு கல்வியாக மக்கள் மத்தியில இருப்பதனாலே அவங்க பார்க்கிறாங்க, போய் படிக்கிறாங்க. இப்ப மோசேயினுடைய நாட்களில எகிப்து தான் வல்லரசு. அப்ப சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வார்த்தையிலும் செய்கையிலும் வல்லவனா இருந்திருக்கிறான்னா மோசேக்கு தெரியாத விஷயம் எதா இருக்குமா? என்னெல்லாம் உலகத்துல இருக்கோ எல்லாத்தையுமே கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புடையவராக யார் இருந்திருக்கிறா? மோசே. மோசே அதை பயன்படுத்திருப்பாரா இல்லையா? லாங்குவேஜ் தெரியுமா? எழுத தெரியுமா? புரியுதுங்களா? இப்ப இந்த வேதாகமத்தினுடைய முதல் ஐந்து ஆகமங்களை எழுதுனது யாரு?
மோசே.
அப்ப அவரை எழுத எகிப்துல சகல சாஸ்திரங்களிலும் அவர் என்னது கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கிலும் வல்லவன் ஆக்கினது யாரு?
கற்று அறிந்து தேறினவராய்
தேவன்
யாரு?
எகிப்தினுடைய
எகிப்தினுடைய ராஜா அரண்மனையில்.
தேவன் எகிப்துல மோசேய தம்முடைய ஊழியத்துக்காக அங்க பயன்படுத்தி செதுக்கிட்டு இருந்திருக்கிறார்.
ஆமென்.
மோசேக்கு இந்த மேட்டர் தெரியுமா? ஏன்?
மோசேயினுடைய பெற்றோர் விசுவாசம் அல்லா இல்லாதவர்களா?
விசுவாசம் உள்ளவர்கள் தான்.
தேவன் ஒரு நாள் நம்மை சந்திப்பார், நாம் இங்கிருந்து புறப்படுவோம், யோசேப்பினுடைய எலும்புகளை என்ன பண்ணணும், எடுத்துட்டு போகணுங்கிற சந்ததி, அந்த சந்ததிக்கு அந்த செய்தி வந்திருக்குமா வந்திருக்காதா?
எலும்புகளை எடுத்து எடுத்துட்டு போவோம். வந்திருக்கோம்.
மோசேக்கு அந்த செய்தி தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
நாணல் பெட்டியில அந்த பிள்ளையை எடுத்த உடனே எப்படி அந்த பிள்ளை எபிரேய பிள்ளை என்று அவங்க எப்படி பார்த்து சொன்னாங்க?
அவர் விருத்த சேதனம் பண்ணாத வச்சு
அப்ப விருத்த சேதனம் எத்த எத்தனாவது நாள்?
எட்டாம் நாள்.
எட்டாவது நாள் விருத்த சேதனம் பண்ணப்பட்ட பிள்ளை எபிரேய பிள்ளையாக இருக்குன்னு தெரியும். அந்த குமாரத்திக்கு தெரியும்ல.
ம்
அவ அந்த பிள்ளை மேல பரிதாபம் கொண்டு அவ என்ன பண்றா, வளர்க்கிறா. அவன் ஒரு பெரியவனாக ஒரு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனாக அவன் நாற்பது வயது உடையவனாக இருக்கும்போது அவனுக்கு நல்லா தெரியும் இஸ்ரவேலினுடைய ஜனங்களை தேவன் சந்திப்பார் என்பதையும், இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் மீட்டு ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபுக்கு வாக்குத்தத்தமாக பண்ணின தேசத்தை தேவன் தருவார் என்பதையும் யாருக்கு தெரியும்?
வருவா. மோசேக்கு தெரியும்.
மோசேக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும் தெரியும்.
ஓகே, மோசேக்கு நன்கு தெரியும். இப்ப இவருடைய இளமை பருவத்துல இவர் ஒரு இளவரசனாக எகிப்துல இருக்கிறார். சரிங்களா? எகிப்துல இருக்கும்போது அவருக்கு முதல்ல நல்லா தெரியும், நான் எகிப்தியன் அல்லன்னு தெரியும். அவர் யாரு? ஒரு எபிரேயன் என்பது மோசேக்கு நல்லாக தெரியும்.
எபிரேயர்.
அதனால என்ன பண்றாரு, இஸ்ரவேல் புத்திரர்களுடைய அடிமைத்தனத்தை அவர்கள் பா அவர் பார்த்து அந்த மீட்பதற்கான வேலையை தன்னுடைய வல்லமை அதிகாரத்தினே செய்ய முயற்சி செய்து போயிட்டு அவர்களை சந்திக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்றார். சரிங்களா? முயற்சிகளை மேற்கொள்ளும் போது அங்க அநியாயமா நடத்திய எகிப்தியனை ஒரு சம்பவத்துல கொன்றுறார். இதை யார் பார்த்துறா? இஸ்ரவேல் புத்திரர்கள் பார்த்துறாங்க. இஸ்ரவேல் புத்திரர்களாக இருக்கக்கூடிய தன்னுடைய சகோதரருக்குள்ள ஒரு பிரச்சனை பிரச்சனை பண்ணும்போது அவர்களுக்கு சமாதானம் பண்ணும்படியாக போறார். போகும்போது என்ன சொல்றாங்க?
உங்களை எங்களையும் கொல்ல பார்க்கறியா?
எகிப்தியனை கொன்றது போல என்னையும் கொல்ல நினைக்கிறாயோ, எங்கள் மேல் அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் உன்னை ஏற்படுத்தினவன் யார் என்று சொல்றான்.
உன்னை வைத்தவன் யார்?
இது இந்த காரியம் மோசேக்கு நிச்சயமா இந்த காரியம் இந்த இந்த எகிப்தியனை கொன்ற காரியம் வெளிப்பட்டதுங்கிற ஒரு விஷயம் இவருக்கு என்ன பண்ணுச்சு, தெரிய வந்துருச்சு.
தெரியும்.
தெரிய வந்த உடனே என்ன பண்றாரு, பார்வோன் இந்த காரியத்தை கேள்விப்பட்டு மோசேயை கொலை செய்ய முயற்சி செய்யும் போது பார்வோன் இடத்திலிருந்து தப்பி இவர் மீதியான் தேசத்துக்கு ஓடி போகிறார். இப்ப மோசேக்கு எத்தனை வயது?
நாற்பது
நாற்பது வயது.
நாற்பது வயதுல இளவரசனாக எகிப்தினுடைய பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்திலே ராஜாவாகக்கூடிய அனைத்து ரைட்ஸ் இருக்கக்கூடிய மோசே தன்னுடைய சகோதரர்களுக்கு நியாயம் செய்ய விரும்பி அநியாயம் செய்த எகிப்தியனை கொன்றதை அந்த சம்பவம் அவனுடைய சகோதரர்கள் அறிந்து கொண்டார்கள் என்பதையும், அது பார்வோனுக்கு அறிவிக்கப்பட்டு பார்வோனும் அவனை கொலை செய்ய முயற்சி செய்ததையும் அறிந்து இப்ப என்ன பண்றாரு, இவர் மீதியான் தேசத்துக்கு ஓடி போகிறதை
ஓடி போறார்.
ஓடி போறார்.
பார்க்கிறோம்.
இப்ப இதுல ஏதாவது தவறு நடந்துருச்சா இல்ல சரியா தான் போயிட்டு இருக்கா? மோசே நடந்து கொண்ட விதத்துல மோசே கரெக்டா உதவி செய்யணும்னு போய் அநியாயம் செஞ்சவனா கொன்றிருக்கா, இது நல்லதா இல்ல இது சரியில்லையா?
கொலை செய்யாதிருப்பாயாக.
ஆ
ஆ, அது மீறாரு, கட்டளை மீறாரு.
கட்லயே இன்னும் வரல, அதுக்குள்ள மீறாருன்ட்டீங்க. சரி, ஓகே
மோசே தன்னோட சுயத்துல வந்து அவங்கள மீட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுயத்தை வந்து அநியாயம் பண்றாருன்னு சொல்லுவாங்க.
ஓகே வெரி குட். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி யோசேப்புன்னு ஒரு நபரை குறித்து பார்த்தோம். அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு அவருடைய ஸ்பெஷல் கேரக்டர் என்ன? காரிய சித்தி உள்ளவன்.
சித்தி உள்ளவன்.
கர்த்தரை நம்பி கர்த்தருடைய உதவிக்காக காத்திருந்து கர்த்தருடைய சித்தத்தை செய்கிறவர் தான் காரிய சித்தி உள்ளவன்.
ஆமென்.
மோசேக்கு தேவன் தம்முடைய ஜனங்களை சந்திப்பார் என்பது தெரியும். தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு இலவ தேவன் வாக்குத்தத்தம் பண்ண தேசத்தை தருவார் என்று தெரியும். தேவன் தம்மை அந்த மீட்பதற்காக வேலைக்காக தன்னை தகுதிப்படுத்துகிறார் என்பது எல்லாமே யாருக்கு தெரியும்? மோசேக்கு தெரியும்.
யோசேப்புக்கு தெரியும்.
ஆனா மோசே அந்த இடத்துல என்ன பண்றாரு? தேவனுடைய வார்த்தை வெளிப்பட்டு தேவனால் தேவனோடு நடந்து அந்த மீட்புக்கான வேலையை ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே தன்னுடைய அதிகாரம், தன்னுடைய வல்லமை, தன்னுடைய அந்தஸ்திலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மீட்பை ஏற்படுத்த முடியும் என்று தன்னுடைய சொந்த முயற்சியில அந்த மீட்புக்கான வேலையை செய்ய துவங்குகிறார். அந்த வேலை தவறானதாக போய்விடுகிறது. இப்ப இவர் மீதியானுக்கு ஓட வேண்டிய சூழ்நிலை. இப்ப எத்தனை வருஷம் மீதியான் தேசத்துல இருந்தாரு? எத்தனை வருஷம்? அங்க நாற்பது வருஷம். நீங்க அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் வாசிக்கும் போது நாற்பது வருஷம் மீதியான் தேசத்துல இருந்தார். இப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, ஒரு அடிமையாக, ஒரு சிறைவாசியாக தன்னுடைய சகோதரர்களினாலே கேடு கேடுக்கு அனுமதிக்கப்பட்டு ஒரு ஒழுக்கமற்ற ஸ்திரீயினாலே அவர் வந்து தவறான ஒரு குற்றச்சாட்டுக்கு உட்படுத்த உட்படுத்தப்பட்டு அந்த நிலைமையில இருந்த ஒருவர் இப்ப பார்வோனுடைய சிங்காசனத்துக்கு அடுத்த அதிகாரம் வலைக்கும் வல்லமையும் உடைய அந்த ஸ்தானத்துக்கு உயர்ந்தார். எதனால? காரிய சித்தி உடையவனாக இருந்ததுனால. ஆனால் இயல்பாகவே பார்வோனுடைய குமாரத்தினுடைய தயவினாலே இப்ப பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்திலே இளவரசனாக இருக்கக்கூடிய மோசே காரிய சித்தி உடையவனாக இல்லாத காரணத்தினாலே தேவனுடைய வார்த்தையிலே அவன் நடக்காமல் தேவன் அவனை உணர்வுள்ளவனாக்கி தேவன் அனுப்புவதற்கு முன்பாகவே தன்னுடைய முயற்சியிலே அந்த மீட்புக்கான வேலையை செய்ய ஆரம்பித்து அவன் தோல்வியுற்றவனாக மீதியான் தேசத்துக்கு ஓடி போறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப காரிய சித்தி உள்ளவனாக இருந்தால் மேன்மையான காரியங்கள் உங்களை நாடி வரும். காரிய சித்தியோடு நீங்கள் இல்லாதவர்களாக இருந்தால் உங்களுடைய முயற்சியிலே நீங்கள் செய்கிற காரியம் உங்களுக்கு மிகுந்த தோல்வியை கொடுத்து நீங்கள் பின்னடைவுக்கு கொண்டு போயிடும். கரெக்டா?
ஆமென்.
மோசே எத்தனை ஆண்டுகள் அங்க மீதியான் தேசத்துல இருக்கிறாரு?
நாற்பது வருஷம்.
இளவரசனா இருக்கிறதுனால பெருமை வந்துடக்கூடாதுங்க. அதிகாரமும் வல்லமையும் இருக்கிறதுனால பெருமை வந்துடக்கூடாது. மோசேக்கு ஒருவேளை என்ன பண்ணியிருக்கலாம், இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம்.
அவருக்கு தன்னால முடியுங்கிற அந்த காரியங்கள் அவருடைய இருதயத்துல இருந்திருக்கலாம். அதனாலதான் பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டு வசனங்களே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார்.
கற்றுக்கொண்டேன்.
இளவரசனா இருக்கிறதுனால உயர்வாக மேலானவனாக எண்ணிவிடக் கூடாது. அடிமையா இருக்கிறதுனால தாழ்வானவனாக நினைத்து விடவும் கூடாது. தேவன் எதற்கென்று உங்களை பயன்படுத்துகிறார், எதனால இந்த சூழ்நிலைகளை உங்களுக்குள்ளாக அனுமதிக்கிறார் என்பதை அறிந்து செயல்படுகிறவர்களாக இருக்கணும். கொஞ்சம் உயர்வாயிடுச்சு, கொஞ்சம் வருமானம் ஆயிடுச்சு, கொஞ்சம் அந்தஸ்து ஆயிடுச்சுன்னா பெருமை தானாக வந்துடும். கரெக்டுங்களா? நீங்க ராஜாவோட பிள்ளையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் மனசு? உங்களை சந்திக்க முடியுமா? இப்பவே சிலர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போக வேண்டியதா இருக்குது. எப்பவுமே ஃபோன் பிஸி, வெயிட்டிங் கால் தான். கரெக்டுங்களா? சிலர்கிட்ட பேசவே முடியறதில்லை. ஆனா அவங்களுக்கு தமிழ் தெரியும், எனக்கு தமிழ் தெரியும், பேசவே முடியறதில்ல. இந்த மாதிரி சூழ்நிலைகள் மத்தியில தான் நம்ம என்ன பண்றோம், டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா தேவனுடைய காரிய சித்தி உடையவர்களாக இருந்தால் தேவனுடைய சித்தத்தை பூமியில நிறைவேற்றுவதற்கு நீங்கள் அறிந்து அவரோட கூட விசுவாசத்தில் நடப்பீர்கள். உங்களுக்கு உணர்ந்து உங்களோட கூட இருந்து பேசுகிறவர் தேவனாக இருப்பார். தேவனுடைய சித்தத்தை பூமியிலே செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. அப்ப இளமை பருவத்துல மோசே தன்னுடைய சொந்த முயற்சியினால தன்னுடைய இளவரசன் என்ற ஸ்தானத்தை அவன் இழந்து ஒரு பரதேசியாக மீதியான் தேசத்துல நாற்பது ஆண்டு காலம் தன்னுடைய வாழ்நாளை கழித்ததை நான் என்ன பண்றேங்க பார்க்கிறோம். ஓகே, இப்ப மோசேயினுடைய வாலிப பருவத்தை குறித்து பார்ப்போம். இளமை பருவம் இப்படி போச்சு நாற்பது வருஷம். இப்ப வாலிப பருவத்துக்கு வருவோம். இளமை பருவம் எகிப்துல இளவரசனாக, வாலிப பருவம் மீதியான்ல பரதேசியாக. பரதேசின்னு என்ன அர்த்தம்? ஒன்றுமே இல்லாதவன், எல்லாம் உடைய இளவரசனாக இருந்து இளமை பருவத்தை கழித்தவர் இப்ப ஒன்றுமற்ற ஒரு பரதேசியாக மீதியான்ல இப்ப வாலிப பருவத்தை கழிக்கிறார். கரெக்டுங்களா? அவருடைய வாலிப பருவத்துல அவர் ஆடு மேய்ப்பவராக இருந்ததை நாம் பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப மீதியான் தேசத்துக்கு அவர் போனதுக்கு அப்புறம் ஆசாரியனா இருக்கக்கூடிய ரெகுவேலனுடைய ஏழு குமாரத்திகள் இல்ல ஒருத்தியா இருக்கக்கூடிய சிப்போராளை மோசேக்கு கொடுத்ததையும் மோசே அவளை திருமணம் செய்ததையும் அவர்களுக்கு பிள்ளையாக கெர்சோம் பிறக்கிறதையும் நம்ம என்ன பண்றோங்க, வாசிக்கிறோம். மொத்தம் அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க, கெர்சோம், இன்னொருத்தர் எலியேசர். ஒன்று நாளாகமம் இருபத்தி மூணு பதினைந்துன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அப்ப மோசே மீதியான் தேசத்தில் இருக்கிறார். மீதியான் தேசத்துல போனதுக்கு அப்புறம் அவருக்கு திருமணம் ஆகிறது. சிப்போராளை திருமணம் செய்கிறார். முதல் மகனாக கெர்சோம் பிறக்கிறார். அவருக்கு மொத்தம் இரண்டு குமாரர்கள், அது இன்னொருவர் எலியேசர். ஓகேங்களா? இப்ப நாற்பது வருடங்கள் கடந்துருச்சு. இப்ப வாலிப பிராயம் வாலிப பருவம் முடிவடைய போகுது. அதாவது ஒரு த அவர் ஒரு கணவன் ஆயிட்டாரு, அவருக்கு பிள்ளைகள் பிறந்துருச்சு. இப்ப நாற்பது வருடங்கள் கழிந்த பின் கழிந்த பின்பாக இப்ப முச்செடியினுடைய நடுவிலிருந்து அக்னி ஜுவாலையிலே மோசேக்கு இப்ப தேவன் தரிசனமாக்குறார். எத்தனை ஆண்டுகள் கழித்து?
நாற்பது வருஷம்
மோசேக்கு எண்பது வயது ஆகுது. மீதியானுக்கு போய் நாற்பது வருஷம் ஆச்சு. நாற்பது வருஷம் கழித்து என்ன யாரு? தேவன் முச்செடியிலிருந்து அக்னி ஜுவாலையிலே தரிசனமாகிறதை பார்க்கிறோம். இப்ப தேவன் அவரோட கூட பேசுறார். இப்ப இவ்வளவு நாள் அப்ப தேவன் என்ன பண்ணாரு? மோசே கூட அவர் பேசவே இல்லையா? ம்? விசுவாசம் அவங்களுடைய தாய் தகப்பனா தகப்பனார் விசுவாசம் உள்ளவர்கள். இவனுக்கும் என்ன தெரியும்? செய்தி என்னன்னு தெரியும். தேவன் என்ன வாக்கு செய்த செய்திருக்கிறார், தேவன் எதை நிறைவேற்ற போகிறார், தன்னை கொண்டு எப்படி பயன்படுத்த போகிறார், கண்டிப்பா மோசேக்கு தெரிஞ்சிருக்குமா தெரிஞ்சிருக்காதா?
தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்கும். ஆனா தன்னுடைய முயற்சியினால இப்ப மீதியான் தேசத்துக்கு போய் அங்க பரதேசியாக ஆடு மேய்ப்பவனாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் போது முச்செடியினுடைய நடுவிலிருந்து இப்ப யார் பேசுறா? தேவன் பேசுகிறார். தேவன் பேசும்போது எகிப்திலிருந்து என் ஜனத்தை விடுவிக்க நான் இறங்கினேன், நீ வா, உன்னை எகிப்துக்கு அனுப்புவேங்கிறார். கரெக்டுங்களா? தேவன் இப்ப தரிசனம் ஆயிட்டாரு. தேவனுடைய வேலையை இப்ப சொல்றாரு, நான் உன்னை எகிப்துக்கு அனுப்புவேன்னு சொல்றாரு. இப்ப மோசே சரியா ஒருவேளை சரியான ஒரு இவரா இருந்தாருன்னா, ஒருவேளை தேவனோட கூட இணைந்து விசுவாசத்தில் நடக்கிறவரா இருந்திருந்தாருன்னா அவர் என்ன பதில் சொல்லியிருக்கணும்? ஆண்டவரே கிளம்புறேன் நானு, உங்களை உத்தரவுக்கு வேண்டிதான் வெயிட் பண்ண, உத்தரவு வந்துருச்சு, நான் கிளம்புறேன்னு சொல்லணும். ஆனா மோசே என்ன சொல்றாருன்னு பாருங்களேன். யாத்ராகமம் மூணாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனம்.
அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, பார்வோனிடத்திற்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றான்.
ஆ ஆ ஆ ஆ எதனால இந்த வார்த்தைகளை மோசே சொல்றாரு? மோசே எகிப்தினுடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வார்த்தையிலும் செய்கையிலும் வல்லமையான ஒரு நபர். கரெக்டுங்களா? இளவரசனாக அதிகாரமும் அந்தஸ்தும் உடைய ஒரு நபராக இருந்தார். இப்ப ஒரு எகிப்தினை கொன்ற காரியம் வெளிப்பட்ட காரணத்தினாலே எகிப்திலிருந்து மீதியானுக்கு வந்து இப்ப மீதியானில அவர் பரதேசியாக சஞ்சரித்து திருமணம் செய்து பிள்ளையை பெற்று ஆடு மேய்ப்பவராக இருக்கிறார். முச்செடியிலிருந்து தேவன் தரிசனமாகி நான் உன்னை எகிப்துக்கு அனுப்புவேன் என்று சொல்கிறார். இப்ப எகிப்துக்கு அனுப்புவேன்னு சொல்லும் போது நான் போறேன்னு தானே சொல்லணும். ஆனா இவர் என்ன சொல்றாரு?
நான் எம்மாத்திரம்.
ஆண்டவரே நான் எம்மாத்திரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன புரியுது நமக்கு?
ஏற்கனவே கொலை பண்ணிட்டு வந்த கொ- கொலை செஞ்சுட்டு வந்ததுனால அவன் சொல்றதை யாரும் உள்ள நம்பவும் மாட்டாங்க.
ஆ ஆ
இல்லை, எல்லாம் இருந்துச்சு, அப்போவே கொண்டு வர முடியல.
ஆ
அவங்க கையில் எல்லாம் பதவி எல்லாமே இருந்துச்சு, அப்போவே அவங்க மீட்டெடுக்க முடியல. இப்போ கொலை செஞ்சுட்டு வந்துட்டான், அதனால் இப்போ போக முடியாது.
நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, எனக்கு படிக்கும்போது நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து ரொம்ப மென்டலி ரொம்ப ஸ்ட்ராங்கு. அவங்கள கன்வின்ஸ் பண்றது கூடாத காரியம். மோசேக்கு கண்டிப்பா என்ன ஆயிருக்கும், அந்த ஜனங்களுடைய காரியங்களை அவன் அறிந்தவனா, தன்னுடைய சகோதர சகோதரியா இருந்து அறிந்தவனா இருக்கிறதுனால ஆண்டவரே என்னால இயலாதுன்னு சொல்லி தன்னை தாழ்த்துறாரு.
அது என்னால முடியாது.
ஆனா அவரால முடியுங்கிறது யார் அறிந்திருக்கிறா?
தேவன்.
தேவன் அறிந்திருக்கிறாரு. ஆனா மோசே சொல்றாரு நான் எம்மாத்திரன்னு சொல்லி தன்னை தாழ்த்துறாரு. ஆனா மோசேக்கு தேவன் இந்த நாற்பது ஆண்டுகளிலே அவன் பக்குவப்படுவதற்கு ஏதுவான காரியங்களை கண்டிப்பாக தேவன் செய்திருக்கிறார். இப்ப முதல்ல இளவரசனாக தன்னால் மீட்க முடியும் என்று நம்பினவர் இப்ப தேவன் அனுப்பும் போது ஒரு பரதேசியாக அந்த விஷயத்தை என்னால் செய்ய முடியாதுங்கிறார். எந்த அளவுக்கு நொறுக்கப்பட்டு தன்னை தாழ்த்துகிற ஒரு நபராக இருந்தா ஆண்டவரே அனுப்பும் போது இந்த வார்த்தையை சொல்ல முடியும். அப்ப மோசேக்கு ஒரு தலைவனாக மீட்பனாக அனுப்பப்படுவதற்கு முதல் தகுதியாக தாழ்மை இருந்தது. இன்றைக்கு ஊழியக்காரனாக ஒரு குடும்பத்தை வழிநடத்துகிற ஒரு தந்தையாக, ஒரு கணவராக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தாழ்மை என்பது மிக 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 அவசியமான ஒன்று. அந்த தகுதி இருந்தாதான் நீங்கள் குடும்பத்தையும் வழி நடத்த முடியும். குடும்பத்தை வழி நடத்தினாதான் சபையும் வழி நடத்த முடியும். மோசேக்கு அந்த தகுதி இருந்திருக்கா?
இருந்துச்சு.
முதல் தகுதியே ஆண்டவரே இது என்னால முடியலன்னு யாரெல்லாம் கையை தூக்குறாங்களோ அவங்களோட கூட யார் இருக்கா?
தேவன்.
தேவன் இருக்க.
தேவன் வழி நடத்துவாருங்க. நான் வழி நான் அவங்கள ரிலீஸ் பண்றேன்னு சொல்லும் போது ஆண்டவர் கைவிட்டாரு, கரெக்டுங்களா? ஆனா ஆண்டவரே ஆண்டவரே அவங்களை விடுதலை செய்யும் போது இவன் தூக்குற ஆண்டவர் என்னால ஒண்ணும் முடியாதுன்னு சொல்லும் போது ஆண்டவர் அவனை பயன்படுத்தும்படியாக அவனை அனுப்புகிறதை பார்க்கிறோம். நான் உன்னோட கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பன்னெண்டு வசனம் வாசிங்க.
அதற்கு அவர், நான் உன்னோடே இருப்பேன், நீ
ஆ ஆ அப்ப வழி நடத்துவதற்கும் தேவனோட நடப்பதற்கும் தாழ்மை மிக மிக அவசியம். தாழ்மை உள்ள ஒவ்வொரு மனிதனிடமும் தேவன் இருக்கிறார் என்ற அர்த்தம். தேவன் அவனோடு இருந்து அவனை வழி நடத்துகிறார் என்ற அர்த்தம். கரெக்டுங்களா?